வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு மட்டும் இணைந்திருக்கிறவர் வஸ்லின் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
எடப்பாடி பழனிசாமி ஏன் அமைதியாக இருக்கார் அப்படின்னுட்டு பலரும் கேட்குறாங்க. ஏன்னா அண்ணாமலை பாஜக ஆட்சின்னுட்டாரு, நாங்கள் பாதிக்கு பாதி சீட்டு கேட்போங்கிறாரு. எடப்பாடி பேசுறதுனால அட்லீஸ்ட் ரெண்டாம் கட்ட தலைவர்களாவது இறக்கி விடலாம்ல, அவர் எதுக்கு பயப்படுறாரு அப்படின்னு.
ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் எடப்பாடியை நம்பி யாரும் இறங்க மாட்டாங்க. நீங்கள் ஜெயக்குமார் வாயை கொடுத்து தான் புண்ணு ஏதோ புண்ணாக்குன கதையாக டோட்டலாக அவங்கள எதுக்குறேன் எதுக்குறேன்னு சொல்லி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார்.
ஆள் எங்கே இருக்காருன்னே தெரியல, இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கார் போல
தெரில வீட்டில் இருக்காரா இல்லையான்னு அவர் பையனே தேடிட்டு இருக்காங்க. ஸோ முனுசாமி இந்த ஆட்டைக்கு நான் வரலன்னு சொல்லி ஊரை விட்டு தருமபுரியை விட்டே வர்றது கிடையாது. ஸோ இப்படி எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. ஒதுங்கின கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடியார் வந்து இப்படி எடப்பாடியாருக்கு ஒரு செக் வச்சுட்டு போயிட்டார். யார்?
அமித்ஷா.
சின்னஜி. எப்படின்னா கூட்டணி ஆட்சி, பதில் சொல்லு பார்ப்போம்,
அது பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி.
கூட்டணி ஆட்சி அப்படிங்கும்போது என்னன்னா, அப்படி இருக்கும்போது இப்போ ஜி இப்போ இவர் வந்து எடப்பாடியார் கூட்டணி ஆட்சின்னு சொன்னார்னா மானம் போயிடும், கட்சிக்குள்ளேயே விரட்டி விட்டுருவாங்க.
முதல்ல பாஜக.
கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னால் ஜி வந்து சிறைக்கு ட்ரை பண்ணி திகாரில் அடைக்கிறதா எங்கேயா கொண்டு அடைச்சிருவாங்க. இப்போ ரெண்டும் சொல்ல முடியாதனால வீட்டில் படுத்துட்டார் போத்தி. நேற்று ஒரு கார்ட்டூன் கூட போட்டாங்க, ஒரு கழுதை கட்டியிருக்க பக்கத்தில் ஒரு படுத்திருக்க மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிலையில தான் எடப்பாடியார் இருக்கார். எடப்பாடியார் என்ன பண்ண முடியும் பாவம், எவ்வளோ தான் சமாளிக்க முடியும்? ஜெயில் ஜெயிலுக்கு போகிறதா கட்சியை காப்பாற்றுறதுன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஸோ அப்படி ஒரு நிலையில் தான்
அதாவது அடுத்த எலெக்ஷன்ல நம்ம தோத்தாலும் பரவாயில்ல நிலைமைக்கு அவர் வந்துட்டார்.
வந்துட்டார்.
அதிமுக,
பிஜேபியை காலி பண்ணணுன்றது தான் அவர் கூட்டணி என்னை மிரட்டி தானே சேர்க்கணும். அவர் ரெண்டு மூணு ஐடியாவில் இருக்கார். ஒன்று வந்து என்னென்னா, விஜய் கடைசி வரைக்கும் வந்து பாஜகவை டமால்னு கழட்டி விட்டு தேர்தல் அறிவிப்பாங்க பாருங்க, அந்த நேரத்தில் போய் விஜய் சேர்த்துறது, பிஜேபியை கழட்டி தெருவில் விட்டுறது, போங்கடான்னு இல்லை. தினகரன், விஜய் இதெல்லாம் இந்த குரூப், இந்த அந்த ஓபிஎஸ் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கழட்டி விட்டுறது.
ஓபிஎஸ், வாசன், ஏசி மோகன்,
இல்லை வாசனை வச்சுக்குவார். வாசனை வந்து ஒரு குழந்தை மாதிரி, மூத்த குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு மித்த எல்லாத்தையும் கழட்டி விட்டுருவார். அதுதான் அவரோட பிளான் நம்பர் ஒன்று. பிளான் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தா, பிஜேபிக்காரன் வந்துட்டான் அப்படின்னா பிஜேபிக்காரன் எங்கெங்கெல்லாம் போட்டி போடுறான்னா அவனை தோக்கடிக்கிறது என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டியது.
நம்ம ஆட்கள் வேலை செஞ்சால் தானே அவன் ஜெயிப்பான் உள்ளுக்குள்ளேயே.
ஆமாம் அப்படின்னு சொல்லி உள்குத்து வேலையை பார்க்க வேண்டியது.
அதே உள்கூத்த பிஜேபியும் பார்த்துச்சுன்னா மொத்தமா இல்லை கூட்டணி.
மொத்தமாக அதுதான் அவங்களும் அதான் நினைக்கிறாங்க. அதிமுகவை தோற்கடித்து விட்டு நம்ம அதிக இடங்களை பிடித்து விட்டோம் என்றால் அடுத்த முறை நாம் ஆட்சி அமைத்து விடலான்றதுல அவங்க ரெடியாக இருக்கு. அப்போ ஓ இப்போ நீ நான் ஒன்று ஓ ஊர் வாயில மண்ணுன்ற கதையில் ஊர் வாய் ஒன்று ஓ வாயில மண்ணுன்னு மாற்றி மாற்றி மண்ணை போட்டு பிஜேபி முடிஞ்சிடும், அதிமுக முடிஞ்சிடும். இது ஒரு டைப்பில் எதிர்பார்த்து எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவதாக ஜி அடங்காமல் இந்த இதில் மனோகரா படத்தில் சிவாஜி கம்பியை கட்டி யானையை கட்டி இழுத்துன்னு டைலாக் பேசுற மாதிரி பேசி ஜெயிலுக்கு போகிறது.
ம் வச்சுக்கிட்டு
இந்த மூணில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி
அவருக்கே தெரியும்.
தெரியாது.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்லை, இப்போ அண்ணாமலை யாத்திரை போன போதெல்லாம் இங்கிருந்து இவர் ஆள் அனுப்பி விட்டாரு.
இருக்கு, போயிட்டுருக்கு.
இப்போ யோகி ஆதித்யநாத், பவன் கல்யாண்லாம் வரும்போது அதிமுக ஒரு பிரதிநிதி அனுப்புனா தானே கரெக்டாக இருக்கும்.
இல்லை, அவங்க முருகன் மாநாடு தனியாக தானே, முருகனை தனியாக அவங்க முருகன் வேறு. பழனி முருகனுக்கு மாநாடு நடத்தலாம் இவர் போவார், திருப்பரங்குன்ற முருகனுக்கு இவர் போக மாட்டார். அது வேறு இது வேறன்றவர்.
ஏன்னா மதுரையில் நடக்குது, மதுரை அதிமுகவினுடைய ஒரு பேஸாக இருந்தது, இன்னமும் இருக்கு.
ஏன்னா எந்த இருந்துட்டு போகுது. இப்போ நம்ம ஊர்லேயே ஏதோ ஆயிரம் விஷயங்கள் நடக்குது, அதுக்காக நம்ம போக முடியுமான்ற மாதிரி ஜி இருப்பார். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க என்ன அது வந்து அவங்க அரசியல் கலவரம் பண்ண போகிறாங்க. அவர் போகவே மாட்டார். அழைப்பு விடுத்தாலும் எடப்பாடியார் முருகன் மாநாட்டுக்கு போக மாட்டார்.
அவங்களும் பத்திரிகையை எடுத்துக்கிட்டு யார் யார் திருமாட்ட போகிறாங்க, சேகர் பாபுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எடப்பாடியை போய் பார்த்து கொடுத்தாங்களாங்கிறது இன்னும் தெரியல. ஒருவேளை கொடுத்தவர் வாங்கி ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காரான்னு தெரியல.
இல்லை, அப்படிலாம் விட மாட்டாங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்து அவர் ரிலீஸ் பண்ணால் இவங்க ஐஃபோனில் ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்ருவாங்க. எடப்பாடியார் அழ அழைத்த போது அப்படின்னு நாலு மங்கனி அனுப்பி விட்டு முருகன் மாநாடுன்னு கூப்பிடுவாங்க. வராரு வராருலன்ற போக மாட்டார். ஆனால் பத்திரிக்கை கேட்டாங்க கொடுப்பாங்க. தாம்பாளத்தில் வச்சு அவருக்கு சிறப்பாக கொடுப்பாங்க.
ஏன்னா இப்போ அதிமுகவில் ஏற்கனவே சொல்லக்கூடியது அங்கே கவுண்டர் விசஸ் முக்குலத்தோர்னு ஒரு சண்டை போயிட்டு இருந்தது, எல்லாரையும் ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்கிற அதே மாதிரியான ஒரு நிலை தான் இப்போ அண்ணாமலைக்கு நயினாருக்குமான சண்டைக்குள்ளேயும் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை வருது இல்லை. ஏன்னா இப்போ அண்ணாமலை திரும்ப வரணும்னு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்தா நயினார் மூணு நாள் அதை மறுக்க வேண்டியிருக்கு. அது அவருடைய சொந்த கருத்து, எடப்பாடி தான் தலைவர்னு மூணு நாள் பேட்டி கொடுக்கணும். அப்போ அந்த இடத்துல மறுபடியும் ஒரு மோதல் வருது.
அதாவது இவர்கள் எப்படியும் இந்த ஊரில் நிற்க முடியாதுன்ற தெரிஞ்சது தான். நீங்கள் பாஜகவை நசுக்கி போட்டுருவாங்க. இந்த ஊர்க்காரங்க அவங்களே கட்சிக்காரனே சண்டை போட்டு கவுண்டருக்குள்ளேயே சண்டை இருக்கேன், பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் சண்டை இருக்குது, இவர்களுக்கும் வந்து சண்டை இருக்குது. அப்படி சண்டை இருக்கும்போது இவர்கள் இவர்களையும் மண்ணை வாரி போட்டுருவாங்க. பாஜகவை அடுத்த ஒழிக்க வேணாம். பாஜகவை அதிமுக அவர்களுக்குள்ளே சண்டை போட்டு ஏதாவது ஒருத்தன் ஒழிஞ்சு போயிடுவான். இன்னொன்று கட்சிக்குள்ளேயே சண்டை போட்டு ஒழிஞ்சு போயிடுவாங்க பிஜேபியில். அதுதான் நடக்கும், அதை தாண்டி எதுவும் நடக்காது.
இப்போ அண்ணாமலைக்கு அடுத்த எதிர்காலம் என்னதான் சார்? அவர் உள்ளே இருந்து பாஜக முடிக்க போறாரா இல்லை வெளியில வர போறாராங்கிற?
இல்லை, அவர் முடிக்கிறது தான் அவரோட அவருக்கு கொடுத்துருக்கிற டார்கெட் வந்து தான். உள்ளே இருந்து முடிக்க போகிறாரா இல்லை வெளியில் வந்து முடிக்க போகிறாரா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸு இந்த படத்தோட கிளைமேக்ஸ். பாஜக படத்தோட பல கிளைமேக்ஸில் அது ஒன்று. அண்ணாமலை உள்ளே இருந்து பாஜக முடிக்க போகிறாப்லையா வெளியே வந்து முடிக்க போகிறாப்லையா அப்படின்றது. ஸோ அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ டாக்டர் தமிழிசை வந்து டக்குன்னு, அதாவது அண்ணாமலை நீங்கள் ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு தமிழிசை, வானதி எல்லாரும் வரிசையாக வந்து இப்போ கருத்து சொல்கிறாங்க. தம்பி சொல்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்து, நீங்கள் இதை கட்சியினுடைய கருத்தாக எடுக்காதீங்க. அண்ணாமலை டம்மி தான் நீண்ட நாள் ஆசை வெளியில வந்து
வெளியில் தமிழிசை தமிழிசை ஆகப்பெரும் டம்மின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் மிகப்பெரிய டம்மி, புரியுதா உங்களுக்கு?
அப்படின்றது இவர்கள் கதை. ஆனால் இந்த கட்சியில் இருக்கிற பத்து பேரையும் சேர்த்தது அண்ணாமலை தான். அந்த வைத்தறிச்சல் தமிழிசைக்கெலாம் இன்னைக்கு வரைக்கும் தீராத வைத்தறிச்சல்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம பார்க்ல சுத்துறோம், ஒரு சைக்கிள்ல சுத்துறாங்க, அவ்வளவுதானே.
அது சைக்கிள் அவ்வளோதான் வித்தியாசம். நானும் கட்சிக்காக தான் பாடுபடுறேன்.
முன்னாள் தலைவர், நீயும் முன்னாள் தலைவர் தான், கவர்னரால இருந்திருக்கீங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்காங்க. அந்த கமலஹாசன் படத்தில் சொல்கிற மாதிரி, ஏன் க என் லவர் பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுமா அப்படின்னு. என் லவர் தான் ஆர்டிஸ்ட். எப்படி சொல்கிறேன்னா, அவரும் ப்ரெஸ் வச்சுருக்காரு, இவரும் ப்ரெஸ். என்ன ப்ரெஸ்னால் என் பல்லு விளக்குற ப்ரெஸ். அந்த கதை தான் இவங்க தமிழிசை கதை.
ம்
அவர் சைக்கிளில் போகிறாரு, கட்சி வளர்த்தாரு, நானும் தான் வளர்க்குறேன் டி நகர் பார்க்கில்னு சொல்லி அங்கே போய் ஏதோ கம்பியை சுற்றிட்டு இருக்கு. ஸோ இவர்கள்லாம் வயித்தெரிச்சல் பிடிச்சது. அண்ணாமலை வளர்ச்சியில் அதாவது புகையாக கரு கருகுனவங்க இவங்கெல்லாம்.
ம்
யார்? இந்த தமிழிசை, முன்னாள் தலைவர்கள், பழைய ஆட்கள், எச் ராஜா குறிப்பாக.
முன்னாள் தலைவர்கள்
எச் ராஜாலாம் மருந்து பாட்டில் எடுத்து வீட்லேயே வச்சிட்டார். ஏன்னா இப்போ வாழ்க்கை போதும் அப்படின்ற நினச்சி. நீ மருந்து பாட்டில் விஷ பாட்டில் நினைக்காதீங்க, இருமல் மருந்து அந்த மாதிரி ஏதோ வச்சு போதும் என்னால் முடியல அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருந்த அண்ணாமலையை இப்போ பிடுங்கி விட்ட உடனே அண்ணாமலையை எல்லாரும் சேர்ந்து கரைச்சி கொட்டுறாங்க. கரைச்சி கொட்டி அண்ணாமலையை கால அண்ணாமலை ஒரே அதை ஏதோ ஒரு இதில் சொல்லுவாங்க, அண்ணன் வந்து ஒரு கையில் பத்து பேர், ரெண்டு கையில் பத்து பேர் அடிப்பார், ஒரு கையில் இருபது பேர் அடிப்பார்ன்ற கதை தான் அது. அது மாதிரி அண்ணாமலை ஒரு கையில் இருபது பேர் அடிப்பார், பூ கையில் நிறுத்துவாருன்ற அந்த மாதிரி தான் அண்ணாமலை.
ஓடுற ட்ரெயின் ஒத்த கையால நிப்பாட்டுறீங்க. ஐ
அண்ணாமலை ஒரே ஆளாக எல்லாத்தையும் முடிச்சிருவாப்புல, ஒரே தான். தமிழிசையெல்லாம் டம்மி ஆகி போயிட்டாப்புல, டம்மி பீஸ் ஆகி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. நயினாரை மட்டும் செக்கு வச்சு, ஏன்னா பதவி இருக்கிறதுனால நயினார் அடிக்கடி இவர் சொல்கிறது தப்பு, இவருக்கு அதுக்கு அதிகாரம் கிடையாது இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. மேலிடத்துலையும் பதவி தர மாட்டுறாங்க. அதுக்காக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காப்புல. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஒரு ஆள் போதும் இவங்க பூராத்தையும் முடிக்கிறது. அது வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் நடக்கும்.
அதாவது காலத்தின் கோலம்னு தான் சொல்லுவாங்க.
ரெண்டாவது வந்து அண்ணாமலைக்கு வந்து என்னென்னா அதிமுக கூட்டணியை உடச்சி விடணும்.
அதாவது எடப்பாடி சிஎம் ஆகக்கூடாது, பாஜக ஆகாதுன்னு எனக்கே தெரியும்.
ஆமாம் தெரியும், எடப்பாடி வந்துடக்கூடாது, எடப்பாடியை தூக்கி விடணும். இதுதான் வந்து அண்ணாமலையோட பெரிய டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்கில் அண்ணாமலை ஜெயிப்பார் அப்படின்னு எல்லாரும் நான் அவருடைய கோஷ்டிக்காரங்க நம்புகிறாங்க.
ஏன்னா நைனாரை போட்டு போராண்டிட்டு இருந்தாங்க வார் ரூமு. நேற்று பிஜேபியில் ஸ்பெஷல் வீடியோ, அறுபது நாள் ஆச்சு நயினார் தலைவர் ஆகிட்டு அவருக்கு ஒரு மூணு நிமிஷம்
அறுபது நாள் ஆனது அவருக்கு தெரியுமான்னு கேளுங்க முதல்ல, எவனுக்குமே தெரியாதே. நயினார்லாம் இப்போ தலைவராக இப்போ அண்ணாமலை காலைல மத்தியானம் நைட்டு மாத்திர மாதிரி ப்ரெஸ் மீட்டு, எவனையா கூப்பிட்டு இது பண்ணுறது, பத்திரிகை பத்திரிக்கை ஓனர் காசை கொடுக்கறது, ரிப்போர்ட்டர் அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி வேலை டுபாக்கூர் வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தாப்புல.
அவருக்கும் சீமானுக்கும் தான் அந்த போட்டியே இருக்கு. பத்திரிகையார்கிட்ட சண்டை போடுறது,
இப்போ யாத்திரை அது இதுன்னு பரபரப்பாக கட்சியை.
யாத்திரை போனாப்புல இதில் அது கேரவன்ல யாத்திரை,
ஆமாம், இப்போ அந்த வேனை எங்கே நிற்கிதுன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுத்தது, நரிக்கு வந்து இது ப இது பண்ணது, பரோட்டா போட்ட, ஆமாம் பரோட்டா போடுறது, தோசை மாவில் பரோட்டா போட்டது, இப்படி வந்து ஒரு காமெடியனாக இருந்தாலும் ஏதோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு, கதை ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
தோசை பரோட்டா தோசையை திருப்பினது, தோசை ஊற்ற வரலன்னுட்டு பரோட்டாவை திருப்பினது.
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதை ஓடாது.
இப்போ எவனுமே இல்லை கட்சியில், கட்சி இருக்கா இல்லையானே தெரியாத ஒரு சூழலில் கட்சி போயிட்டுருக்கு. ஸோ இது இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்குள்ளேயே மண்ணவாரி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிச்சுருவாங்க.
அதாவது இப்போ நாயகன் டூன்ற ரேஞ்சுக்கு எடுத்து தக் லைஃப் மாதிரி ஆயிரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அதுதான் அதுதான் தக் லைஃப்பை பில்டப் கொடுத்தாங்க இல்லை, அந்த மாதிரி இத்தனை பேர் இருக்காரு, சிம்பு இருக்காரு, த்ரிஷா இருக்குது, அது இருக்குன்னு கடைசியில் த்ரிஷாவையும் நாச வாயிலை மண்ணை போட்டு த்ரிஷா வாழ்க்கையை நாசமாக்கி, சிம்புவை கொன்று சிம்புவை நாசமாக்கி, கமலஹாசனை தெருவில் விட்டு மணிரத்னமும் முடிஞ்சு போயிட்டாப்புல.
அதான் சிம்புவையும் கொண்டு அந்த படத்துல
ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும் அப்படின்றது அனைவரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்குது.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இது வந்து காலத்தின் கோலம்னு தான் சொல்லணுமா? யார் யாரெல்லாம் மூத்த தலைவர்கள் அண்ணாமலையிட்டிருந்து எப்படியாவது பதவியை புடுங்குங்கன்னு சொன்னவங்க ஏதாவது தேசிய பதவியை கொடுத்து தமிழ்நாட்டை விட்டு கூப்பிட்டு போயிருக்கேன், இங்க இருந்தால் எங்களால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்காருன்னா இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அண்ணாமலையினுடைய சாமர்த்தியம்?
இல்லை, ஏற்கனவே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பதவி கொடுக்க வேணான்னு ஒரு குரூப் சொல்லிகிட்டு இருக்காங்க, பதவி கொடுத்து நார்த்து கூட்டு போயிருங்கன்றாங்க. ஆனால் எதுவுமே கொடுக்க முடியாத ஒரு நிலையில் மத்திய பாஜக இருக்குது. குறிப்பாக
ஏன்னா இப்போ நிர்மலா சீதாராமன்லாம் இங்கே நமக்கு போட்டியாக வந்துருவாருன்னு நினைப்பாங்க.
வந்துருவானோன்ற ஒரு இது இருக்குது. ரெண்டாவது, அண்ணாமலை பார்த்தாலே நிர்மலா சீதாராமனுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும், பிடிக்கவே பிடிக்காது. சே என்ன இது அப்படின்ற மாதிரி. ஆனால் நிர்மலா சீதாராமன் வாழ்க்கையில் மஞ்சப்பொடி அள்ளி போட்டது யாருன்னா அண்ணாமலை. இந்த ஊருக்குள்ளே வர விடாமல், தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டியிட விடாமல் தூக்கி போட்டாப்புல. அதே மாதிரி அமித்ஷா முன்னாடி ஒரு ஃபிலிமை காட்டி விட்டார். இப்போ அதுதான் ஆபத்து. அமித்ஷா முன்னாடி அண்ணாமலைஜி வாழ்கன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் கத்துனதில், அப்போ மோடிஜியை விட நீ பெரிய ஆளா, மோடிஜியை விட என்னை இது பண்ண பார்க்குறியா அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ அமித்ஷா கொந்தளிச்சு போய் ஏதோ ஒரு பதவி அகில இந்திய பொதுச் செயலாளர் ஏதோ கொடுத்து அங்கே தூக்கலான் இருந்தாங்க போல ராஜஸ்தானுக்கு பேசிகிட்டு இருக்காருனாங்க.
பி எல் சந்தோஷ் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ அதுவும் தர்றதுக்கு யோசிக்கிறாங்க.
ஏன்னா இதே மாதிரி எத்தனை பேரை கூட்டம் கூட்டி நாங்கள் தீர்வு கத்த வச்சிருப்பேன்
கத்தி கத்தை வச்சு நானும் ஜியும் குஜராத்லேருந்து இவன் சொல்லுவான்ல வடிவேலு, இந்த லாரியில் ஏறி காசு கொடுக்காம லாரியில் ஏறி செங்கல்பட்டில் இறங்கி அங்கேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் பிடிச்சி காசே இல்லாமல் வந்தவன்டா சென்னைக்கு, ஏன்டையாடா பண்ணுறீங்கன்ற மாதிரி குஜராத்லேருந்து கள்ள டிக்கெட் எடுத்து டிவிக்கிற மாதிரி போய் இது பண்ணி டெல்லியில் வந்து அத்வானிக்கு மைக்கை பிடிச்சி எல்லாம் அத்வானியை ஓட விட்டு ஆட்சியை கலைச்சி விட்டு நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கே நீ விட்டால கடி காட்டுறியா அப்படின்றது தான் அவருக்கு கோவம்.
அத்வானி கிளம்பி ம்
யாருக்குன்னா அமித்ஷாக்கு. அதனால் பதவி கொடுக்குறதையும் இப்போ தள்ளி வச்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஏன்னா என்ன ஓவராக நம்ம முன்னாடியே நமக்கு வாழ்க்கை போட மாட்றான், சரி பரவாயில்ல நம்ம குஜராத் தலைவன் பிரதமருக்கு நாள் வாழ்த்து சொல்லியிருக்கோம், அதையும் கத்தாமல் அண்ணாமலை கத்துறாங்க அப்படின்னா இரு உன்னைய முடிக்கிறோன்ற மாதிரி முடிச்சு
நம்மளை பேச விடாம ம் அதாவது நாங்கள் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பண்ணோமோ கட்சியை விட எங்களை பெருசாக வளர்த்துக்கிட்டு கண்ட்ரோலை மீறி போன மாதிரி நீ எங்களுக்கு மீறி
ம் போடணும். நீங்கள் எங்களுக்கு காட்டி ஆர்எஸ் என்னையும் சேர்த்து ஒழிக்கலாம் நான் பார்க்குறேன், உனக்கு எதுவுமே கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன். எந்த பதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது
பார்ப்போம் சார். எந்த பதவியும் கிடைக்காம இருந்தால் பாஜக நிலைமை என்ன ஆகும்னா இப்போ
தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் பாஜக ஒழிஞ்சிடும், அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தேசிய பாஜக ஒழிஞ்சிடும். பார்க்கலாம்.
இது அடுத்தடுத்த எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒரு நீண்ட உரையாடல் உங்களை பத்திரிகையாளர் வந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.